பிராந்தியை திராட்சை, ஆப்பிள், கரும்புச்சாறு, தேன், கோதுமை, அரிசி, உருளைக்கிழங்கு போன்றவற்றையும் தயாரிப்பார்கள். வணக்கம். மாறா புன்னகையோடும் தீரா உற்சாகத்தோடும் Aldy's Arattai Arangam உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு வீடியோவில் நான் அறிமுகப்படுத்த போகிற, டிஸ்கஸ் பண்ண போகிற ஒரு புத்தகம், புத்தகம் அப்படின்னு சொல்கிறத காட்டிலும் ஒரு கட்டுரை அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிறிய கட்டுரை, அவ்வளோதான். மயக்கும் மது, இறையன்பு அவர்கள் எழுதியிருக்காங்க. கற்பகம் புத்தகாலயம் இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்க. விலை பார்த்தோம்னா ஒரு இருபத்தைந்து ரூபாயிலேருந்து முப்பது ரூபாய் தான். இருபத்தைந்து ரூபாய் தான். ஒரு முப்பத்தி ரெண்டு பக்கம் இருக்கக்கூடிய ஒரு புத்தகம். இப்போ நம்ம புக் ஃபேர் வீடியோக்கள் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா புக் ஃபேர் வீடியோஸ் நிறையா இருக்கும், அதில் பார்த்துருப்பீங்க. இறையன்பவருடைய புத்தகங்கள் பெரும்பாலும் நமக்கு நியூ செஞ்சுரி புக் ஹவுஸில் கிடைக்கும். அவருடைய பெரிய பெரிய புத்தகங்கள் மூளைக்குள் சுற்றுலா, பத்தாயிரம் மைல் தொலைவு, போர்த்தொழில் பழகு, வையத் தலைமைகள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நியூ செஞ்சுரி புக், இது மட்டும் இல்லை இன்னும் நிறையா அவருடைய புத்தகங்கள் நியூ செஞ்சுரி புக் ஹவுஸில் கிடைக்கும். அதே சமயம் சில ஊர்களில் நான் வந்து புத்தகத்தில் காமிச்சிருப்பேன், கற்பகம் புத்தகாலயத்தில் அவருடைய புத்தகங்கள் கிடைக்கிது அப்படின்னு காமிச்சிருப்பேன். அதெல்லாமே சின்ன சின்ன கட்டுரைகள், ஒரு சிங்கிள் கட்டுரையவே ஒரு புத்தகமாக போட்டிருப்பாங்க. ஸோ அது பார்த்துருக்கேன். பட் இப்போ நண்பருக்காக ஈரோடு புக் ஃபேரில் தான் அந்த புக் வாங்கினேன். வாங்கி வாசிச்சு பார்ப்போம் அப்படின்னு வாசிச்சதான் ரொம்ப எளிமையாக அருமையாக. இப்போ பேரை கேட்டால் நமக்கு தெரியும் மயக்கம் மதுன்னு இருக்குது. அப்போ மதுவோட தீமைகளை போட்டு ஒரே அட்வைஸ் பண்ண போகிறாரு, மது இருந்தால் தான் சொல்ல போகிறாரு, இது என்னத்தை கேட்டு கேட்டு நம்ம கடுப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கலாம். பட் அப்படிலாம் இல்லை, ஒரு பிரச்சார நடி இல்லாமல் ரொம்ப எளிமையாக குட்டி குட்டி கதைகளோட, குட்டி கதைகள்னால் ஒரு பக்க கதைகள் கூட கிடையாது, ஒரு பேராகிராஃப் கதைகள். நான் ஒரு ரெண்டு கதை சொல்கிறேன். அந்த மதுவோட தீமைகள், அதோட தோற்றம், இதெல்லாம் சொல்கிறதுக்கு முன்னாடி நிறையா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையான போதை இருக்குன்னு சொல்லிட்டு அதில் நம்ம புத்தக காதலர்களையும் வந்துட்டு ஒரு இடி இடிக்கிறார். சில பேருக்கு புத்தகங்கள் மேலே போதை, சும்மாவாவது வாங்கி வீட்டில் குமிச்சிருவாங்க, எல்லாரும் வந்து பார்த்தோன்னே ஒரு பெரிய படிப்பாளி போல் அப்படி நினைக்கணும் அப்படிங்கிறக்காகவே சும்மா வீட்டில் வாங்கி குமிப்பாங்க அப்படின்னு நம்மளையும் ஒரு குத்தல் குத்துறாருன்னு சொல்லலாம். இப்போ இந்த மதுவை பற்றி சொல்லும்போது அதோட தோற்றம், அது ஏற்படுத்தக்கூடிய தீமைகள், அதை பற்றி அதில் என்னென்ன மாதிரி தீமைகள் வருது அப்படின்னு அறிவியல் பூர்வமாக நிறையா சொல்லியிருக்காரு. பட் நான் ஒரு சில குட்டி கதைகளை மட்டும் சொல்லிடுறேன். ஒரு ரெண்டு கதை சாம்பிள் சொல்கிறேன், நிறையா இருக்குது. முதல் கதை பார்த்தோன்னா, ரெண்டு பேர் சனிக்கிழமை இரவு பார்த்தோன்னா அவங்க பாரில் எப்போதுமே போய் பாருக்கு போயிடுவாங்க. அப்போ அவங்க பேசிக்குவாங்க. பேசும்போது முதல்ல உள்ள கேட்குறாரு, ஆ சூப்பர், நீங்கள் எந்த ஏரியா அப்படின்றப்ப அவர் அடையாறுன்னுவார். இவரும் அடையாரா, நானும் அடையாறு தாங்க, நீங்கள் எங்கேருந்து வரீங்க அப்படின்னா, அப்படியே நான் பாரதியார் முதல் தெரு. அப்படியே நானும் பாரதியார் முதல் தெரு தாங்க. அடுத்தவர், நீங்கள் எங்கே இருக்கீங்க? நான் குறிஞ்சி அப்பார்ட்மெண்ட்ஸ். நானும் குறிஞ்சி அப்பார்ட்மெண்ட்ஸ் தாங்க. சூப்பருங்க, வெரி குட்ங்க. எத்தனை நம்பர் பிளாட்டு? நானூற்றி நாலு. நானும் நானூற்றி நாலு தாங்க அப்படின்னு பேசிக்கிருந்தாங்களாம். இதை கேட்டுக்கு இந்த பக்கத்தில் உள்ள ஒருத்தர், என்னங்க இவங்க இப்படி பேசிக்கிருக்காங்க, ரெண்டு பேரும் ஒரே அட்ரஸ் சொல்லிக்கிருக்காங்க அப்படின்னோடனே இந்த பார் அட்டண்டர் அவர் சொல்கிறார், அடா ஒரு ரெண்டு பேரும் அப்பனும் மகனுங்க, குடிச்சிட்டா நிதானம் இல்லாமல் யார் என்னன்னே அடையாளம் தெரியாமல் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருப்பாங்க, சனிக்கிழமை நைட்டானாலும் இவங்களுக்கு இதுதான் கதை அப்படின்னாராம். ஸோ அந்தளவுக்கு ஒரு மது அருந்தல்ங்கிறது தன்னுடைய அந்த சுய நினைவே இழக்க செய்கிறது. அப்பாவுக்கு மகனை தெரியல, மகனுக்கு அப்பாவே தெரியல, அந்த அளவுக்கு அடிக்ஷன் ஆயிடுவாங்க அப்படிங்கிற அந்த ஒரு சின்ன கதை மூலமாக சொல்கிறாரு. இன்னொரு கதை இது மாதிரி நிறையா இருக்குது. இன்னொரு கதை நான் ஒரு ஒன்று மட்டும் சொல்லிடுறேன். ஒரு விவசாயி, அந்த விவசாயி மேலே ஒரு பேய்கள், அந்த பேய்களுக்கு வந்து ஒரு ஒரு கடுப்பு, இந்த விவசாயி எப்படியா கெடுத்து குட்டிச்சோறாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பேய் வந்து சின்ன பேய்கிட்ட சொல்லுது, அவனை தான் அது பண்ணு, காலி பண்ணி விடு அப்படின்னு. சின்ன பேய் வந்துட்டு போய் சொல்லு இந்த மாதிரி அந்த விவசாயிகள் அப்படியே நல்லா அப்படியே ஃப்ரெண்டு பிடிச்சி போய் பேச ஐடியா கொடுக்குது, இந்த வாட்டி அந்த இடத்துல பயிர் செய்ய நல்லா வரும் அப்படின்னு. அந்த இடம் என்னென்னு பார்த்தோன்னா ஒரு சதுப்பு நிலம் மாதிரி, அங்கே எதுவும் விளையாது. இவர் இது ஐடியாவை கேட்டால் அவரும் செய்கிறாப்புல. பட் அந்த வருஷம் பார்த்து நல்லா விவசாயம் நல்லா மழை பெய்யுது, மண்ணோட தன்மை மாறுது, விவசாயம் செழிப்பாக நடந்துடுது, நல்லா தப்பிச்சுக்கிட்டாப்புல. உன்னை பெரிய பைய கூப்பிட்டு திட்டுது, என்ன நீ அவனை கெடுத்துருக்க அப்படின்னா, சின்ன பையன் எனக்கு மறுபடியும் ஒரு சான்ஸ் கொடுங்க அப்படிங்குது. உடனே மறுபடியும் ரெண்டாவது வருஷம் இப்போ சொல்லுது, இந்த மாதிரி ஒரு வறண்ட நிலத்தை காமி, இங்கே பயிர் செய்ய நல்லா வரும் அப்படின்னோடனே அவர் ஆகா நம்ம தெரிஞ்ச சொல்கிறேன் கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே பயிர் செய்கிறாப்புல. பார்த்தா அந்த வருஷம் நல்லா மழை நல்லா பெய்யுது, வறண்ட நிலத்தையும் நல்லா விவசாயம் செழிப்பாக வந்துடுது. இந்த வருஷம் ஆள் தப்பிச்சிட்டாப்புல விவசாயி. உடனே பெரிய பைக்கு செம்ம கடுப்பு, என்னடா நீ பண்ணுற, அவனை கொண்டு போய் கெடுக்கிறேன்னு சொல்லிட்டு இப்படி பண்ணுறேன்னு சொன்னோன்னா, சின்ன பையன் இன்னும் ஒரே ஒரு சான்ஸ் கொடு அப்படிங்குது. உடனே ஓகே அப்படின்னு பெரிய பை. இப்போ என்ன சொல்லுது சின்ன பையன், தலைவரே நல்லா பையன் நல்லா லாபம் பார்த்துட்டு இந்த வருஷம் திராட்சை பயிர் செய்யுங்க, நல்லது சூப்பராக லாபம் பார்க்கலாம் அப்படின்னோடனே விவசாயம் திராட்சை பயிர் பண்ணுறாரு, நல்லா விளையுது, நல்லா லாபம். கடைசியில் கொஞ்சம் நிறைய திராட்சைகள் கொஞ்சம் மீதி இருக்குது, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சரி மது தயாரிப்போம், தயாரித்து அதையும் விற்றுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தயாரித்து விற்கிறாரு. கொஞ்சம் பாக்கி இருக்குது, நம்ம டேஸ்ட்டு பார்ப்போமே அப்படின்னு குடிச்சு பார்க்குறாரு. அதுலேயே அப்படி அடிக்ஷன் ஆகி தன்னுடைய வாழ்வே தொலைச்சிறாரு. இப்போ பெரிய பை சின்ன பையை பாடுறது, வெரி குட் அவனை கெடுத்துட்டே ஆகணும். ஸோ ஒரு மது எவ்வளோ தூரம் ஒரு மனிதனை கெடுக்கும் அப்படிங்கிறது இந்த மாதிரி சின்ன சின்ன கதைகள்லாம் கதைகளின் வழியாக ஒரு சுவாரஸ்யமாக சொல்கிறார். ஒரு பிரச்சாரம்லாம் நமக்கு பிடிக்காது, சரக்கு அடிக்காத கெட்டு போயிரு உடம்பு அப்படின்னு சொன்னால் நம்ம கேட்க மாட்டோம். பட் இது போன்ற கதைகளின் வழியாக ரொம்ப சுவாரஸ்யமாக சொல்கிறாரு. அது போக எத்தனால் எப்படி தோன்றுச்சு, அதாவது ஆல்கஹால் எப்படி தோன்றுச்சு, ஒரு காலத்தில் பழைய முறைகள் படி தயாரிக்கும் போது வந்து ஒரு மதுபானம் அப்படின்னா ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜ் ஆல்கஹால் தன்மை இருக்கும். இன்றைக்கி அப்படி இல்லை, போதைக்காக நிறையா கலக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. அதே போல் ஒவ்வொரு வகையான சரக்கும் ஒரு சின்ன ஏரியா மட்டும் நான் வாசிச்சு காமிக்கிறேன். ஏன்னா அவரும் அவருடைய நண்பரும் ஒரு மதுபான தொழிற்சாலைக்கு போயிருக்காங்க ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு. அதை முன்னிட்டு சொல்கிறார் ஒவ்வொரு வகையான மதுபானம் எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறப்ப, விஸ்கி விஸ்கியை வந்து பார்லி, கோதுமை, மக்காச்சோளம், ரை ஆகிய தானியங்கள்னு தயாரிப்பார்கள். பிராந்தியை திராட்சை, ஆப்பிள், கரும்புச்சாறு, தேன், கோதுமை, அரிசி, உருளைக்கிழங்கு போன்றவற்றிலிருந்து தயாரிப்பார்கள். ரம்மை வெள்ளப்பாகிலிருந்து தயாரிப்பார்கள். ஜின்னை கொத்தமல்லி, ஆரஞ்சு பழத்தோல், லவங்கப்பட்டை போன்றவற்றிலிருந்து தயாரிக்க வேண்டும். ஸோ இப்படி ஒவ்வொரு பொருளை தயாரிக்கிறதுக்கும் ஒவ்வொரு வகையான அந்த சரக்குக்கும் ஒரு சில அடிப்படையான மூலக்கூறு பொருட்கள் இருக்குது, அதுதான் தயாரிக்கணும். அதனால அந்த பேர் வந்துச்சு பட் இவங்க அந்த மதுபான தொழிற்சாலை இன்ஸ்பெக்ட் பண்ணிட்டு கேட்டாங்க, இப்படிதான் தயாரிக்கிறீங்களான்னு. இல்லை அப்படின்ற உண்மை கிடைக்குது. எதனாலும் பார்த்தோம்னா இப்படிலாம் தயாரிச்சா எங்களுக்கு கட்டுப்படி ஆகாது, நாங்கள் சும்மா எத்தனாலில் தண்ணியோட அளவை மாற்றுறோம், எத்தனால் பர்சன்டேஜை மாற்றுறோம், அந்தந்த ஃப்ளேவருக்கு சில ரசாயனங்களை கலக்கிறோம், விற்கிறோம், அப்போ தான் எங்களுக்கு கட்டுப்படி ஆகும் அப்படிங்கிற உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறத சொல்கிறார். ஸோ அந்த அளவுக்கு மதுங்கிறது ப அன்னைக்கு இருந்த முறைகள் வேறு, இன்னைக்கு இருந்தது வேறு. ஸோ எப்படி தயாரிக்கீங்க, என்னென்ன தீமைகள் டீட்டெயிலாக சொல்லியிருக்காரு. ஒரு எளிமையான வாசிப்புக்குரியது. ஒரு முப்பத்தைந்து பக்கங்கள் தான், ரொம்ப ஈஸியாக எடுத்து எடுப்பட நீங்கள் வாச்சலாம். ஸோ அவசியம் வாசித்து பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கு கூட ஒரு மத இருந்தவர் கூட கிஃப்டாக கொடுக்கலாம். ஏதோ ஒரு புள்ளியில் வாசித்து பார்த்தாருன்னா, ஒரு கதையாக இருக்கேன்னு வாசித்து பார்த்தாருன்னா வாசிச்சிருவார். ஸோ இது ஒரு நல்ல புத்தகம். ஸோ இது மாதிரி நிறையா புத்தகங்கள் குறித்த தகவல் நம்ம சேனலில் இருக்குது. நேரம் கிடைக்கும் போது பாருங்கள். புத்தகங்கள் மற்றும் புத்தக திருவிழா குறித்து நிறையா அப்படின்னு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிங்க. தொடர்ந்து வாசிப்போம். நன்றி.